வணக்கம். வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கும் பணிகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த வருடம் நவம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு வழங்கும் பணி இன்று முதல் ஆரம்பமாகியுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்திருக்கிறது. 6234 விவசாயிகளுக்கு 166.7 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தலைவர் தெரிவித்திருக்கிறார். பொலனறுவை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் 13,376 ஏக்கர் சாகுபடி நிலங்களுக்கு இந்த இழப்பீடு முதல் கட்டமாக வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மன்னார் நீதிமன்ற வளாக துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மன்னார் நீதிமன்ற வளாகத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த 16ஆம் தேதி மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு அருகில் உந்துருளியில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத நபர்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்ததோடு இருவர் காயமடைந்தனர். இந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் மன்னார் நகரில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். பேசாலை பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். சுதந்திர தின நிகழ்வு தொடர்பில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள நாட்டின் 77வது சுதந்திர தின நிகழ்வானது பொதுமக்கள் அதிகமாக பங்கேற்கக்கூடிய கொண்டாட்டமாக மாற்றப்படும் என பொது நிர்வாக அமைச்சர் AHMH Abeyratne தெரிவித்திருக்கிறார். 77வது சுதந்திர தின கொண்டாட்டங்கள் குறித்த செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டங்களின் அமைப்பு குறித்து பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா கருத்து தெரிவிக்கையில், இவ்வருடம் சுதந்திர தினத்தின் அணிவகுப்பில் 1873 ராணுவ வீரர்கள் பங்கேற்பார்கள் எனவும் முந்தைய ஆண்டின் எண்ணிக்கையில் 1511 ராணுவ வீரர்கள் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அணிவகுப்பின் பெருமையை பாதுகாப்பதற்காகவே இவ்வாறு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இந்த முறை விமானப்படையின் 3 விமானங்கள் மட்டுமே பங்கேற்கும் எனவும் கவச வாகன அணிவகுப்பு நடைபெறாது எனவும் உறுப்பினர்களின் அணிவகுப்பு மட்டுமே நடைபெறும் எனவும் தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.